உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் அதிகமாக வட மாநிலத்தோடைய படையெடுப்புன்றது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. அதை நம்ம பார்த்துருக்கோம். வேலைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு பல ஆயிரக்கணக்கான வடநாட்டவர்கள் வந்தாங்க. இப்போ லட்சக்கணக்கான வடநாட்டவர்கள் தமிழ்நாட்டில் தங்கியிருக்காங்க, பல வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்களால் தமிழ்நாட்டை சேர்ந்த பல மக்கள்ன்றது வேலை இல்லாமையும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருந்துட்டு வராங்க. நம்ம கண்முடியே பார்த்துட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் பணம் வாங்கிட்டு வேலை செய்கிறதால தொடர்ந்து பல்வேறு மாநிலத்தில் இருக்க, பல்வேறு மாவட்டங்களில் இருக்க தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் எல்லாமே வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி தன்னோட குடும்ப கஷ்டத்துக்காக வரோம், குறைஞ்சபட்ச பணத்துக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிற இவங்க பண்ணுற சேட்டைகள்ன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம், பல இடங்களில் திருடுகளில் ஈடுபடுறதும் அந்த கடையோட முதலாளியை கொலை பண்ணுறது முதல் கொண்டு பல வேலைகளை செஞ்சுருக்காங்க. இந்த வடநாட்டவர்கள் தொடர்ந்து பல அட்டுழியம் செஞ்சுருக்காங்க. காவலர்களே அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவங்களோட ஆதிக்கன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனாலுமே இந்த தமிழ்நாடு அரசு இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் இருக்குது. வடநாட்டவர்கள் ஒரு முடிவு பண்ணி பல ஆயிரம் பேர் தொடர்ந்து ட்ரெயினில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. இதனால ட்ரெயினில் கூட நிறைய பேர் சிரமப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க ட்ரெயினில் வர பெண்களுக்கு கூட பல சிரமங்கள் ஏற்பட்டு பயந்து போதுண்டா சாமி இறங்கினா போதுன்ற அளவுக்கு ட்ரெயின் எல்லாமே வர பயணிகள் எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்த பயணிகள் எல்லாமே வந்து ஓடி வராங்க. ரிசர்வ் செய்யப்பட்ட ரயில் பெட்டியில் கூட இந்த ரிசர்வ் செய்யாத இந்த வடநாட்டவர்கள் ஏறி உட்காந்து பண்ணுற அட்டுழியம் ஏகப்பட்டது. நம்ம இதை நம்ம கண்முன்னாடியே பார்த்தது இருக்கும். பார்க்குற நீங்கள் ஒரு சிலர் கூட இதை அனுபவிச்சிருக்கலாம், அல்லது பல பேர் இதை காதாலேயோ வீடியோவிலையோ நம்ம கேட்டிருப்போம். தொடர்ந்து இந்த மாதிரி பல அட்டுழியங்கள் நடந்து வந்து தான் இருக்குது. ஆனால் இவங்களை யாருமே வந்து ஒரு ஒரு சட்டத்திட்ட வரையறைக்குள்ளேயோ இதை ஒரு பெரிய விஷயமாவே கண்டுக்கிறதுக்கு இல்லை. இப்போ
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் இந்த வடநாட்டவர்கள் ஆங்கில புத்தாண்டு அப்போது தமிழ்நாட்டில் வசிக்கிற இந்த வடநாட்டவர்கள் செய்த ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு, வீட்டு வறுமையால் பஞ்சம் பிழைக்க வந்தவங்க என கரிசனம் காட்டும் மனிதாபிமான சிகாமணிகளே வாய் திறந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.
திருப்பூரில் வேலை செய்கிற நிதிஷ்குமார், ரூபேஷ்குமார் அப்படின்ற ரெண்டு வடநாட்டு இளைஞர்கள் ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 17 வயது சிறுமிக்கு குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து கொடுத்து மயக்க நிலைமை கொண்டு செய்ய வச்சு அவங்க அந்த சிறுமிக்கு மது போதை ஆன உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கற்பழிச்சிருக்காங்க.
அந்த சிறுமி கொடுத்த வாக்குமூலத்தின் மூலமாக போக்சோ சட்டத்தில்
வழக்கின் மூலமாக ரெண்டு பேருமே கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லைங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுன்றது தமிழ்நாட்டில் வடநாட்டு மக்களால் பல அட்டுழியங்கள்ன்றது தொடர்ந்து நடந்து வருது. ஆனாலுமே இந்த அரசு இந்த ஒரு நிகழ்வை ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லி விட்டு போகிறாங்களான்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த வடநாட்டில் உள்ள அட்டுழியன்றது நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கச்சக்கமாக இருக்கும். அவ்வளோ தப்பு பண்ணுறாங்க இந்த வடநாட்டவர்கள். தமிழ்நாட்டை ஒரு சின்னாபனமாக மாற்றுறாங்க இந்த வட மாநிலத்தவர்களாம். ஆனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் இந்த அரசு இதை ஒரு அலட்சிய போக்கா இதை ஒரு கண்டுக்காமே போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை வட மாநிலத்தவர் மேலே இந்த மாதிரி ஏதாவது கை வச்சாவோ ஒரு சட்டவரம்பு கொண்டு வந்தாவோ ஒன்றிய அரசுல இருக்க காங்கிரஸோ பிஜேபியோ ரெண்டு பேருமே வந்து கோச்சிக்குவாங்க. அதாவது
அதிமுக கட்சி
திமுக கட்சி மேலே ஒரு பகை வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி பதவிக்காகவும் அந்த ஒன்றிய அரசுடைய அந்த பாசத்தால தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற இந்த வட மாநிலத்தவர்கள் எல்லாருமே வந்து கண்டுக்காம விட்டுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வருது. தொடர்ந்து இந்த வட மாநிலத்தவர்கள் பல அட்டுழியங்களை செஞ்சுட்டு வராங்க. இது நிற்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க இருக்க வரைக்கும் நிற்க போகிறது கிடையாது. தொடர்ந்து இவங்க அட்டுழியன்றது ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது. இந்த அரசு கண்டிப்பாக இதை தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திக்கிற ஒரு நிலைமை எதிர்காலத்தில் கண்டிப்பாக நம்ம வரோம். இந்த நிகழ்வுன்றது இன்னைக்கு திருப்பூர் வந்திருக்கு. நாளைக்கு நம்ம ஊரில் கூட வடமாநிலத்தவர்கள் அதிகமாகிட்டாங்கன்னா நம்ம தெருவிலே கூட இதை நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா தமிழ்நாடு கூடிய சீக்கிரமே ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நன்றி.
தகிடத தகிடத தகிடதித்தோ.